Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா rava dosai தான். ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய அதே rava dosai பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட உங்களுக்கு இந்த சட்னி வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். வாங்க, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அப்போ நாம் இந்த rava dosai பண்ணுறதுக்காக நான் வந்து அரை கப்பு ரவா சேர்க்குறேன். நீங்கள் வந்து இந்த கப்புக்கு தான் எடுக்கணும்ல, ஏது பவுலுக்கு ஒரு டம்ளருக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து மெஷர்மெண்ட் கப்பு பார்க்கும்போது அரை கப்பு வரும். ஏன்னா எனக்கு அவ்வளோதான் தேவை. இது ரெண்டு பேருக்கு தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணால் நீங்கள் ஒரு கப்பு எல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு எடுக்கும்போது அதுக்கு தக்கபடி மற்றுள்ள இன்க்ரீடியன்ஸும் கூட்டிக்கோங்க. அதுக்கு வந்து கால் கப்பு அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்க்குறோம். அப்புறம் வந்து இது கூட நான் வந்து ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒரு கப் எடுக்கிறதா இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேன். சின்ன பீஸ்னால் ஒரு கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப்பு சேர்த்துருக்குறேன். சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி தான் சேர்த்துருக்குறேன். இது கூட வந்து நாம் இப்போது ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அதே மாதிரி அரை டீஸ்பூன் பெப்பர் சேர்க்கலாம். அதையும் சேர்த்துட்டோம். உப்பு சேர்க்கணும், உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே நாம் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம ரவை, அதே மாதிரி மைதா, அரிசி மாவு எல்லாம் போட்டிருக்கோமே, உப்பு எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி இதில் தண்ணி சேர்த்துற வேண்டியதுதான். தண்ணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்க்கணும். ஏன்னா இது வந்து ரவா தோசைக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கணும் மாவு. நம்ம மோரெல்லாம் சாப்பிடுவோமே தண்ணியாக, அந்த மாதிரி இருக்கணும் மாவு. அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு கிடைக்கும். உப்பு வந்து பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு ஒரு ஒன்றரை கப்பு வரைக்கும் சேர்த்துருக்கிறேன். இருக்கட்டும், இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை வந்து மூடி வச்சு ரெஸ்ட் பண்ணதுக்காக வைக்கலாம். அதுக்கப்புறம் நாம் rava dosai பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தேவைப்பட்டுன்னா சேர்த்துக்கலாம். அப்போ நாம் ரவையை மிக்ஸ் பண்ணி வச்சு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், மாவை எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா கட்டி ஆயிடுச்சு. இனி நாம் இதில் தண்ணி சேர்க்கலாம்.
எப்போவுமே ஒவ்வொரு தோசை ஊற்றும் போது நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு தான் ஊற்றணும். ஏன்னா அடியில் வந்து இந்த ரவை தங்கி இருக்கும். அதனால் பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக தான் மாவு கலக்கணும். நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு கப்புக்கு மேலேயே சேர்த்துருக்கிறேன். நம்ம அரை கப்பு தான் எடுத்தோம் ரவை, அதுக்கு வந்து ரெண்டு கப்புக்கு மேலேயே தண்ணி சேர்த்துருக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இந்த டைமில் சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். நீ தோசை ஊற்றிட வேண்டியதுதான். கல் வந்து நல்லா சூடாகிடுச்சு. நாம் வந்து மாவு சேர்த்துடலாம். இப்படி ஹோல்ஸாக வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லதுதான், கிறிஸ்பியாக கிடைக்கும். அவ்வளோதான், வேகட்டும். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். உங்களுக்கு நல்லெண்ணெய் சேர்க்க விருப்பம்னா நல்லெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். கொஞ்சம் இன்னும் நிறைய எண்ணெய் சேர்த்தா வந்து நம்ம rava dosai கிறிஸ்பியாக கிடைக்கும். ரவை தோசைக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். வேகட்டும். உள்ளே எல்லாம் நல்லா செவந்து வரும்போது நம்ம மடித்து எடுத்துட வேண்டியது தான். rava dosai நல்லா வேகும்போது சைடெல்லாம் இந்த மாதிரி மாதிரி ஒசந்து வரும். அப்போ கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்க, ரெடி ஆகிடுச்சு. சைடெல்லாம் பார்த்தீங்களா ஒசந்து வந்து கிறிஸ்பி ஆகிடுச்சு. நம்ம வந்து இதை மடித்து எடுத்துடலாம். எவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு பாருங்கள். அடுத்ததே நான் இந்த மாதிரியே வேக வச்சு எடுத்துடுறேன். பாருங்கள், நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் உள்ள அதே rava dosai பார்த்தீங்களா நல்லா கிறிஸ்பியாக கிடச்சிருக்கு. இது வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு. இது சட்னி உங்களுக்கு விருப்பம் உள்ள எது சட்னி வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். நான் வந்து தேங்காய் சட்னி, மிளகாய் சட்னி, மாதிரி சாம்பார் எல் எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.